சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தில் பி பாஜக எங்கே இருந்தது? இதை பேசுகிறதுக்கு அவங்களுக்கு எங்கே உரிமை இருக்குது?
ம்.
அரசு ஊழியர்கள் போராடினார்கள். இந்தியாவில் எனக்கு தெரிந்து தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் போன்ற ஒன்றை அவங்க கேட்ட பழைய பென்ஷன் திட்டம் இல்லை, அது உண்மைதான். ஏன்னா இதில் பங்களிப்போடு வருது. அந்த தொழிலாளர் அவங்க அந்த ஊழியர்கள் போராடுவாங்க, அதையும் கூட பெறுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவங்க ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்டியது ரெண்டாயிரத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ஒழித்து கட்டியது பாஜக.
ம்.
முதல் முறையாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை தான் பேசுபொருளாகும்.
ம். ம்.
தேர்தலுக்காக கூட பாஜக பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று தேர்தலுக்காகவாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எனவே நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு மாநில அரசு அதற்கு ஊ அதனுடைய நிதி அதிகாரம், நிதி வருகிற வகை இவற்றுக்கு உட்பட்டு இதை செய்வதற்கு முயற்சித்திருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் தொடர்ச்சியாக அதை நிறைவேற்றாத கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவோம்.
ம்.
நான் உறுதியாக நம்புகிறேன், அடுத்த அரசாங்கம் திமுக அரசா அரசாங்கமாகத்தான் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக அந்த பீரியடில் இதெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ம்.
நாங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க சொல்லலைங்க செய்யலைங்கிற விமர்சனம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
அது எங்கள் கவர்மெண்ட்டாக இருந்தால் தானே பண்ண முடியும். ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்கலன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் சொன்னதில் பலவற்றை இந்த அரசாங்கம் கேட்டு இருக்கிறது என்பதை தான் நான் பார்க்குறேன்.
ம். ஆனா நீங்க சொல்ற கோரிக்கை வந்து ஆ உறுதியா வந்து திமுக அரசு செய்யும் இல்லையா? நீங்க அமைச்சரவையில இடம் பெற்றீங்க அப்படின்னா உடனடியா.
ஆனால் அமைச்சரவையில் இடம்பெற்றால் உறுதியாக இடம்பெற்றுமா?
ம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துருமா?
ம். இப்ப ஆணவ படுகொலை தொடர்கதையா நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப மட்டும் நடக்கல. இப்பதான் குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு சட்டம் இயற்றுவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும்?
இல்லை, இந்த இதை
காலம் தாழ்த்துவதற்காக தான் இந்த மாதிரியான குழு வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, காலம் தாழ்த்துவதற்கான இவங்க குழு அமைச்சிருக்காங்கன்னு ஒரு அப்போ இவங்க நடத்த போகிறாங்க, ஆனால் காலம் தாழ்த்துறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ஏன் இதை வந்து இப்படி ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று அதிமுகவோ பாஜகவோ ஏன் கோரிக்கை வைக்கலை? தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலையே இல்லைன்னு தான் இப்போ ஓபிஎஸ் சொன்னார்.
ம்.
இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. எனவே இந்த தலித் மக்கள் மீதான ஒடுக்குமுறை என்று வருகிற போது பல கட்சிகளுக்குள்ளும் இந்த நெருக்கடி இருக்கிறது என்பதை கட்டாயம் நாம் உணர்ந்து கொள்ளணும். இப்போ சிபிஎம்மும் தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஏன் தோற்று போயிட்டீங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர, நீங்கள் தோற்று போனதுக்கு இதுதான் காரணம் என்று யாராவது சொல்கிறாங்களா?
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சிபிஐயின் மாநில செயற்குழு உறுப்பினர் kanagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காரல் மார்க்ஸ் சிலையை திறந்து வச்சிருக்காரு. இது எதன் காரணமாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து போன நூற்றாண்டில் பிபிசி எடுத்த ஒரு சர்வே இருக்குது.
ம்
கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த சிந்தனையாளர் யார் என்று எடுத்து, அதில் கார்ல் மார்க்ஸ் பேர் தான் சிறந்த சிந்தனையாளர் என்று வந்தது.
ம்
எல்லா விதமான சமூக ஒடுக்குமுறைகள், அதே போல் சுரண்டல், இதிலிருந்து உலகம் விடுதலை பெற வேண்டும், அதுதான் வந்து இயல்பான வளர்ச்சியின் அடிப்படை என்று அதற்கு ஒரு தத்துவத்தை உருவாக்கியவர்.
ம்
இந்த சுரண்டல் முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும், எல்லா விதமான அடிமைத்தனங்களுக்கும் முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்தார். அதை இந்தியாவில் ஒரு அரசாங்கம் தன்னுடைய செலவில் இப்படி வைத்திருக்கிறது.
ம்
இது வந்து ரொம்ப முக்கியமான நிகழ்வு என்று நான் பார்க்குறேன். அது வந்து உடனே கார்ல் மார்க்ஸ் சொன்னதெல்லாம் இவர் ஏற்றுக்கிட்டாரா அவர் ஏற்றுக்கிட்டாரா என்பது அல்ல பிரச்சனை. அதில் இருக்குது எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கும் எல்லா விதமான சுரண்டலுக்கும் முடிவு கட்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மனிதரின் சிலையை அங்கே வைக்கிற போது வருகிறவர்கள் அவரை தேடி படிப்பதற்கு, அதன் மூலமாக சிந்தனை தெளிவு பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும்.
ம்
அதை தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை முன்கை எடுத்து அதை அமைத்து தந்திருக்கிறார் என்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பாராட்டுக்கள். அது நிச்சயமாக அதன் மூலம் தமிழகத்தினுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனை மரபில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு அது ஒரு அடிப்படை என்கிற முறையில்தான் அதை முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கிறோம்.
ம் ம் இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, பாஜக பாணியை தான் திமுக அரசு வந்து கடைபிடிக்குது. இப்போ பாஜக நாங்கள் பட்டியல் இனத்தவருக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக ஜனாதிபதியாக ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவரை அந்த பதவிக்கு நியமிக்கிறாங்க. அடுத்து தமிழர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதியாக நியமிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் வன்முறையின் போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக அரசு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கும்போது நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக ஜனாதிபதியாக அப்துல் கலாம் அவர்கள் நியமிச்சிருந்தாங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரசு துறையை சார்ந்த பல பேர் சாலையில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், அந்த மாதிரி எல்லாருமே போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கார்ல் மார்க்ஸ் திரு சிலையை திறந்து வச்சு நாங்கள் எங்களுக்கு ஆர்வம் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இது முரணா இருக்கு, இதை சமன்படுத்துவதற்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, அதில் ஒரு விஷயத்தை பாருங்கள். ஏன் இந்த மாதிரி சமணப்படுத்துவதற்காக ஒன்றிய அரசாங்கம் கார்ல் மார்க்ஸ் சிலையை திறக்குமா?
ம்.
அவங்க கோட்சே சிலையை திறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, சாவர்கர் சிலையை திறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த காலத்தில் இதை அங்கீகரிப்பாங்க? சரி, ப்ராப்ளம் என்னன்னா தமிழ்நாடு அரசின் மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது.
ம்.
சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தில் பி பாஜக எங்கே இருந்தது? இது பேசுகிறதுக்கு அவங்களுக்கு எங்கே உரிமை இருக்குது?
ம்.
அரசு ஊழியர்கள் போராடினார்கள். இந்தியாவில் எனக்கு தெரிந்து தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் போன்ற ஒன்றை அவங்க கேட்ட பழைய பென்ஷன் திட்டம் இல்லை, அது உண்மைதான். ஏன்னா இதில் பங்களிப்போடு வருது. அந்த தொழிலாளர் அவங்க அந்த ஊழியர்கள் போராடுவாங்க, அதையும் கூட பெறுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவங்க ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. சரி, ஒன்றை தெரிஞ்சுக்கணும், இதை எல்லாத்தையும் நாம் பார்க்கிற போது பழைய பென்ஷன் திட்டத்தை இப்போ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராடுகிறார்கள் என்கிற போது அவர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருந்தது பழைய பென்ஷன் திட்டம். அதை உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அது முழுமையல்ல, இன்னும் போக வேண்டியது இருக்குது என்று கருதுகிறோம். ஆனால் இந்த திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்டியது ரெண்டாயிரத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ஒழித்து கட்டியது பாஜக.
ம்.
அதை ஒரு ஒன்பது மாதங்கள் முன்தேதியிட்டு அமல்படுத்தியது செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக அரசாங்கம். ஆனால் அவங்க என்ன பண்ண, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அமல்படுத்தினார்கள். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஒரு குழு அமைச்சிருக்கோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தையே நாங்கள் அமல்படுத்த போகிறோம் என்று அவங்க அறிவித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றப்பட்ட பிறகு ஐந்தாண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க.
ம்.
ஜெயலலிதா ஒரு ஆறாண்டு காலம் ஆறு மாத காலம் அப்போதும் இருந்தார். அவங்க செஞ்சாங்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமி செஞ்சாரா? இல்லை இதுக்கிடையில் என்னைக்காவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாஜக கேட்டதா? இல்லை பாஜக ஆளும் மாநிலங்களில் எங்கேயாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வந்திருக்காங்களா?
ம்.
எனவே அது இல்லையே. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அதில் அதே போல் துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையில் நான் முழுவதும் தீர்த்து விட்டார்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு, அவங்க வேலைக்கு போயிருக்காங்கங்கிறது ஒரு உண்மையா இல்லையா?
ம்.
எனவே அதை சமன் செய்வதற்கு என்று இவர்கள் ஏன் சொல்ல வேண்டும்?
ம்.
இவங்க அப்படி ஏதாவது சமன் செய்யட்டுமே பார்க்கலாம்.
ம்.
இப்போ சமனே செய்ய வேண்டாம், சொல்லட்டும், அவங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு ஒரு பேச்சுக்காகவாவது சொல்லட்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாம்சங்,
ஆனா இந்த ஐந்து வருடத்துல திமுக அரசு வாக்குறுதி கொடுத்தது எதுவுமே வந்து நிறைவேற்றல. இப்ப தூய்மை பணியாளர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கடைசி நேரம் தேர்தல் நெருங்குவதால தான் ஒரு சமரசம் பண்ணி அவங்க நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம், நான் நூறு சதவீதம் நீங்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை தான் பேசுபொருளானது.
ம்.
சரியா? திமுக தேர்தல் அறிக்கையில் இத்தனாவது செக்ஷனில் இப்படி சொல்லியிருக்கீங்க. இது எல்லாம் அந்த அரசாங்கத்தினுடைய விருப்பம் சார்ந்தது. ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி அமலான பிறகு மிகப்பெரிய பிரச்சனைகளை மாநிலங்கள், எல்லா மாநிலங்களும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, அல்லது எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களே சந்தித்து கொண்டு இருக்கிற வேளையில் ஒரு பீரியாரிட்டி அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் சில விஷயங்களை செய்து கொண்டே வருகிறது என்று தான் நான் பார்க்குறேன். மாறாக தேர்தலுக்காக கூட செய்யட்டுமே, நான் அதைத்தான் கேட்டேன்.
ம்.
தேர்தலுக்காக கூட பாஜக பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று தேர்தலுக்காகவாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தேர்தலுக்காகவாவது எல்லா விதமான தூய்மை பணியாளர்களையும் நாங்கள் முழுமையாக நிரந்தர பணியில் சேர்ப்போம் என்று அவங்கள சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பேச்சுக்காகவாவது ஒன்றிய அரசு பணியிடங்களில் காலியாக உள்ள பத்து லட்சம் பணியிடங்களை நாங்கள் நேரடியாக நிரப்புவோம் என்று சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அல்லது ரயில்வேல இவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்க பிறகும் பதினாலு லட்சம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு லட்சத்து பத்தாயிரம் மூணு லட்சத்து இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது, நிரப்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரம் காலி பணியிடங்கள் பாதுகாப்புத்துறையில் மட்டும் இருக்குது, அதை நிரப்ப சொல்லுங்க பார்க்கலாம். அல்லது நிரப்புவோம் என்று சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஒன்றிய பொதுத்துறை ம மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா இந்தியா முழுவதும், அதில் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வரும்போது பதிமூணு லட்சம் நிரந்தர பணியாளர்கள் இருந்தாங்க. இப்போ எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
ஒன்பது லட்சம் இருக்காங்க. நாலு லட்சம் பணியிடங்களில் ஒரு பகுதியை ஒழித்து விட்டு இன்னொரு பகுதியை ஒப்பந்த தொழிலாளர்களாக வைத்திருக்கிறீர்கள். அது சரியான்னு சொல்ல சொல்லுங்கள். அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, எண்பதாயிரம் கோடிக்கு நாங்கள் வந்து பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகளை விற்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுவும் எந்த அளவுக்குன்னா இருபத்தாறு சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய பங்கு இருக்கும், மற்றதெல்லாம் நாங்கள் தனியாருக்கு விட்டுருவோம்னு சொல்கிறாங்க. எந்த வகையில் பாஜக தேர்தலுக்காகவாவது ஒரு பேச்சுக்காகவாவது சொல்லுதுன்னு சொல்ல சொல்லுங்கள். எனவே நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு மாநில அரசு அதற்கு ஊ அதனுடைய நிதி அதிகாரம், நிதி வருகிற வகை இவற்றுக்கு உட்பட்டு இதை செய்வதற்கு முயற்சித்திருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் தொடர்ச்சியாக அதை நிறைவேற்றாத கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவோம்.
ம்.
நான் உறுதியாக நம்புகிறேன், அடுத்த அரசாங்கம் திமுக அரசா அரசாங்கமாகத்தான் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக அந்த பீரியடில் இதெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ம். நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க திமுக கூட. ஆனா நீங்க சொல்லியும் வந்து திமுக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல்ல.
அதாவது வேலை நேரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று திமுக முயற்சித்தது. ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா நிறைவேறிடுச்சு. எங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு மெம்பர். ஆனால் நாங்கள் சொன்னோம், உறுதியாக அதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று நாங்கள் சொன்னோம்.
அது அந்த மசோதாவை நிறைவேற்றுவதற்கும் எங்களுடைய ஆதரவு தேவையில்லை. அதே போல் அது நிறைவேற்றிய பிறகு நாங்கள் அப்போஸ் பண்ணுறோங்கிறதுனால அதை வந்து கவர்னருக்கு அனுப்பி கையெழுத்து வாங்காமல் இருக்கிறதுக்கான நியாயமும் அவசியமும் எதுவும் இல்லை.
ம்.
ஆனாலும் கூட திமுக ஏன் அதை கைவிடுகிறோம் என்று அறிவித்தது? இப்போ தனியார் பல்கலைக்கழக மசோதா இப்போ இந்த இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முந்தைய கூட்டத்தொடரில் நடந்தது, அதையும் நிறைவேற்றிட்டாங்க.
ம்.
நாங்கள் அப்போஸ் பண்ணோம், நாங்கள் அமைச்சர்கிட்ட பேசினோம், முதலமைச்சர்கிட்ட சொன்னோம், அதை கைவிடுவது என்று முடிவெடுத்தார்கள்.
ம்.
அது எப்படி சாத்தியமாச்சு? நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி போகிற போக்கில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்கிறத நாங்கள் ஏற்கலை. இப்போ மார்க்ஸ சிலை வைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் பேசுகிறோம். இதை ஒருத்தர் விமர்சிக்கலாம், போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதை இந்த அரசாங்கம் நினச்சது. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நிலம் கையகப்படுத்தினது. அவங்களுக்கு பணமே கொடுக்கல. இப்போ இந்த அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கோம், அதுக்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது.
ம்.
அநேகமாக சில நாட்களில் அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் காலத்தில் கொடுக்க வேண்டிய பணத்தை அது முழுமையாக வரலைங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி அளவிற்கு, ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி நூறு கோடி அளவு கொடுத்தாங்க, அடுத்து ஒரு எண்ணூறு கோடி அளவு கொடுத்துருக்காங்க, கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதே போல் இப்படி நீங்கள் பல வகைகளிலும் நாங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எந்த கவர்மெண்ட்டை விட இந்த கவர்மெண்ட் ரெஸ்பான்சிவாக இருக்குன்னு பார்க்குறோம். நாங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க சொல்லலைங்க செய்யலைங்கிற விமர்சனம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
அது எங்கள் கவர்மெண்ட்டாக இருந்தால் தானே பண்ண முடியும். ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்கலன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் சொன்னதில் பலவற்றை இந்த அரசாங்கம் கேட்டு இருக்கிறது என்பதை தான் நான் பார்க்குறேன்.
ம். இப்போ சமீபத்தில் பெ சண்முகம் அவர்கள் வந்து நாங்கள் அதிக சீட்டு இந்த தேர்தலில் கேட்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது நடைமுறை சாத்தியமா இருக்கா அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லை, நாங்கள் கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க குறைக்க நினைக்கிறதும் கேட்குற இடத்துல இருக்கிறவங்க அதிகப்படுத்த நினைக்கிறதும் அவசியம்.
ம். ம்.
போன முறை நாங்கள் உறுதியாக ஆறு சீட்டு என்பதை எங்கள் கட்சி ஏற்றுக்கலை. கட்சியினுடைய பெரும்பான்மையான தோழர்கள் எங்கள் மாநில குழு கூட்டத்திலையும் சரி, மாவட்டங்களில் நாங்கள் போகும்போதும் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் முன்னிற்கிற கட்சி, எனவே திமுக அது வர வேண்டும் என்பதற்காக அந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எனவே இந்த தடவை கட்டாயம் அதிகரித்தே ஆக வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறோம்.
ம்.
நிச்சயமாக திமுக திமுகவுக்கும் அவங்களுக்கு தெரியல. உதாரணமாக நீங்கள் வந்து நாங்கள் முக்கியமான இடங்களாக இருந்தால் இப்போ கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் மிக வலுவான சக்தியாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்க மாவட்டங்களில் ஒன்று கன்னியாகுமரி மாவட்டம். எதுவுமே சீட்டு இல்லை.
நீங்கள் கோவையில் இல்லை, போன தடவை திருப்பூரில் இல்லை, இந்த மாதிரியான கோரிக்கைகள் கீழே இருந்து தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டே வந்திருக்கிறது. அதே போல் ஆறு என்ற எண்ணிக்கை மிக மிக எங்களுடைய சக்திக்கும் நாங்கள் நடத்துகிற போராட்டத்திற்கும் நாங்கள் எங்களை ஆதரிக்கிற மக்களுடைய செல்வாக்குக்கும் தகுந்த மாதிரி இல்லை என்கிற கருத்து வலுவாகவே இருக்குது. எனவே அதை பேச்சுவார்த்தையின் போது கட்டாயமாக கூடுதலாக பெறுவோம். திமுக அதை ஏற்றுக்கொள்ளும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப பீகார், ஜார்க்கண்ட், கேரளா இந்த மாநிலத்துல தான் ஆளும் கட்சி பெருமளவு சீட்டுகள் வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நடைமுறை ஏன் தமிழ்நாட்டுல சாத்தியம் இல்லை? நீங்க அதற்கான முன்னெடுப்பு ஏன் செய்யல?
நாங்கள் அப்படி ஒரு முன்னெடுப்பை செய் நாங்கள் கூட்டணி ஆட்சி என்பதை பொறுத்த மட்டில் நீங்கள் தேர்தலுக்கு முன்னாலேயே அது வந்து என்னவாக இருக்கணும், ஒரு ஜாயிண்ட் மேனிஃபெஸ்டோ இருக்கணும்.
ம்.
இப்போ கேரளாவில் இருக்குன்னா இடது ஜனநாயக முன்னணியின் தேர்தல் அறிக்கையாகத்தான் வெளியிடப்படுமே தவிர சிபிஎம் தனியாக சிபிஐ தனியாக அப்படியெல்லாம் தேர்தல் அறிக்கையை வெளியிட மாட்டோம். எல்லாரும் மொத்த தேர்தல் அறிக்கையாக வெளியிடுவோம்.
சரி. ம்.
இது மேற்கு வங்காளத்தில் இருந்தபோதும் அப்படி தான் இருந்தது, திரிபுராவில் இருந்தபோதும் அப்படி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் பொதுவாக இந்த கூட்டணி மந்திரி சபை என்பதை பொதுவாக வைப்பதில்லை. ஒரு அரசாங்கம் இருக்குது, அவங்க தேவைன்னா சில கட்சிகளை சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்கொள்ளாமல் இருப்பதும் அவங்களோட இஷ்டம். அது அதில் என்ன இருக்குது? நான் சொல்லுகிற கோரிக்கையை அமுல்படுத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக
ம். ஆனா நீங்க சொல்ற கோரிக்கை வந்து ஆஹ் உறுதியா வந்து திமுக அரசு செய்யும் இல்லையா? நீங்க அமைச்சரவையில இடம் பெற்றீங்க அப்படின்னா உடனடியா.
அடம் அமைச்சரவையில் இடம்பெற்றால் உறுதியாக இடம்பெற்றுமா?
ம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துருமா?
ம். இப்ப விசிகா தொடர்ச்சியா ஆவண படுகொலை, ஆணவ படுகொலைக்கு வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க அமைச்சரவையில வந்து இடம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா உடனடியா அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கும் இல்லையா திமுக அரசு?
நீங்கள் ஆணவ படுகொலைங்கிறத விசிகாவோட மட்டும் இணைச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. ரைட் ஃப்ரம் the beginning இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறது C P M.
ம். ம்.
Right from the beginning இந்த கோரிக்கையை முதல் முதலாக வைத்ததும் சிபிஎம், தொடர்ச்சியாக வைத்ததும் சிபிஎம். இப்போ அரசாங்கத்தை நாங்கள் ஒன்றும் ஆட்சி பொறுப்பில் இல்லை. ஆனால் கேஎன் பாட்ஷா, நீதிபதி கேஎன் பாட்ஷா தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன கூட்டணி மந்திரி சபையில் இருந்தால் பண்ணியிருக்கோம் இல்லையே?
ம். ம்.
வெளியிருந்து தானே எல்லாரும். இப்போ நாங்கள் பேசுகிறோம், விசிகா பேசுனாங்க, திகா அவங்களுடைய மாநாட்டில் பேசுனாங்க, வேறு சில சிபிஐ இதை பேசியிருக்காங்க. ஆனால் அது நடந்திருக்கு தானே. அதை ஏன் நீங்கள் வந்து அங்கீகரிக்க மாட்டேன்றீங்க? எனவே கூட்டணி மந்திரி சபையில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்தால் இதெல்லாம் அமலாகிவிடும் என்று நினைக்கிறதே இருக்குல்ல, அது எவ்வளவு அபத்தமாக இருக்குன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஆக்சுவலாக ஒரு அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக இருக்கும்போது அதில் ஒரு அமைச்சரோ ரெண்டு அமைச்சரோ இருப்பதன் மூலமாக இதை சாதித்து விட முடியும் அப்படின்னு நினைக்கிறதுல நாங்கள் இப்போ சில பேர் அப்படி நினைக்கலாம், நினைக்கிறவங்க அதை கேட்குறாங்க.
ம். ம்.
எங்களுக்கு நாங்கள் அப்படி நினைக்கல, அதனால நாங்கள் கேட்கல.
இப்போ ஆணவ படுகொலை தொடர்கதையா நடந்துட்டு தான் இருக்கு, இப்ப மட்டும் நடக்கல. இப்பதான் குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு சட்டம் இயற்றுவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும்?
இல்லை, இந்த இதை
காலம் தாழ்த்துவதற்காக தான் இந்த மாதிரியான குழு வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, காலம் தாழ்த்துவதற்கான இவங்க குழு அமைச்சிருக்காங்கன்னு ஒரு அப்போ இவங்க நடத்த போகிறாங்க, ஆனால் காலம் தாழ்த்துறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ஏன் இதை வந்து இப்படி ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று அதிமுகவோ பாஜகவோ ஏன் கோரிக்கை வைக்கலை?
ம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது ஜூலை இருபத்தி ஏழோ என்னவோ கவின் படுகொலை செய்யப்படுகிறார்.
ம்.
ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி திரு எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலி மாவட்டத்தில் அவர் பிரச்சாரம் செய்கிறார். ஐந்து இடத்தில் செய்திருக்கிறார். மற்ற இடத்தையெல்லாம் விடுங்க, பாளையங்கோட்டையில் கவின் கொல்லப்பட்ட இடத்திலிருந்து, படுகொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் பேசினார். இந்த ஐந்து இடத்திலும் ஒரு இடத்தில் கூட கவின் படுகொலை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் பேசுறது இருக்குது பார்த்தீங்களா, அது அதிமுகவோ அல்லது நான் நான் எங்கள் கட்சி எடுக்கிறது மாதிரியே நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பார்கள் என்று நான் சொல்லலை.
ம்.
திரும்ப திரும்ப
ஆரம்பத்திலேயே முதல்வர் அவர்களும் கவின் படுகொலையை பத்தி பேசவே இல்லை. அதன் பிறகு அழுத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை கூப்பிட்டு அவங்களுடைய தந்தையை வீட்டுல கூப்பிட்டு பேசினாரு.
அப்படியா? சரி, அழுத்தம் சரி, அதுக்கு அழுத்தம் வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பேசினாரா?
ம். இல்ல, ஆளும் அரசை தானே மக்கள் வந்து நோக்கி கேட்பாங்க, கேள்விகளை கேட்பாங்க.
இல்லை, நீங்கள் எதிர்கட்சி என்கிற முறையில் ஆளும் அரசாங்கத்தை கேட்குறீங்க, ரைட்டு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஆணவ படுகொலை விஷயத்தில் நான் பல விஷயத்தை பார்க்குறேன். அரசாங்கமும் சரி எதிர்கட்சியும் சரி மற்றவர்கள்லாம் ஒரு அழுத்தத்துக்கு அவங்களே அழுத்தம் இல்லாமல் இதெல்லாம் பண்ணிடுவாங்கன்னா தான் அந்த பிரச்சனை இல்லையே.
ம்.
அதை தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். போராட்டத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது. முன்னேற்றம் ஏற்பட்டோடனே நீங்கள் காலதாமதம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எஸ், it's late. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? செல்வி ஜெயல இவங்க ஓ இபிஎஸ் இருக்கும்போது அதிமுக அமைச்சரவை, சாரி செல்வி ஜெயலலிதா இருக்கும்போதே ஒரு ஒரு டிராஃப்டை ஒன்று கொடுத்தோம். ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான ஒரு சட்ட முன்வடிவை நாங்கள் வந்து தோழர் ஏ சவுந்தரராஜன், அப்போ எங்கள் சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார், அவர் மூலமாக அதான் அவங்க எடுத்துக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலையே இல்லைன்னு தான் இப்போ ஓபிஎஸ் சொன்னார்.
ம்.
இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. எனவே இந்த தலித் மக்கள் மீதான ஒடுக்குமுறை என்று வருகிற போது பல கட்சிகளுக்குள்ளும் இந்த நெருக்கடி இருக்கிறது என்பதை கட்டாயம் நாம் உணர்ந்து கொள்ளணும். இப்போ சிபிஎம்மும் தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இது வெளியே பேசுகிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சிக்குள் ஜாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, பெண்களுக்கு எதிரான பாரபட்சம் இருக்கக்கூடாது, ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அது எந்த வகையில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும் என்று எங்கள் கட்சி அணிகளை தொடர்ச்சியாக பயிற்றுவித்து கொண்டு இருக்கிறோம். அதனுடைய விளைவாக ஒரு இது வருதுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லா கட்சியிலும் இல்லை என்பது ஒரு உண்மை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாத்தையுமே இதை விட இது பெட்டர் அப்படி தானே பார்ப்பீங்க.
ம்.
அப்படி தானே பார்ப்பீங்க. ஸோ இன்றைக்கி அதிமுக பொசிஷன் என்ன, இன்றைக்கி பிஜேபியோட பொசிஷன் என்ன, இன்றைக்கி டிடிவியோட பொசிஷன் என்ன, இன்றைக்கி அன்புமணியோட பிரச்சனை என்ன?
ம்.
நீங்கள் நாடக காதல்னு சொல்கிறவங்கெல்லாம் சேர்த்து இதை விமர்சனம் பண்ணுறாங்க. எதை? நாடக காதல் என்று சொன்னவர்கள், நாடக காதல் என்று சொன்னவர்களோடு கூட்டு சேர்ந்திருப்பவர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் காலதாமதம் பண்ணிட்டீங்க, நீ சொல்லுப்பா, நான் வந்தால் இதை பண்ணுவேன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
ம். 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 நீங்க இதை விட இதுதான் பெட்டரா இருக்கு, அதனால தான் நாங்க இவங்க கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம்,
நீங்க ஏன் பெட்டரா ஆவறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல?
யார் சொன்னால் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னு?
ம். இப்ப மேற்கு வங்கத்துல மேற்கு வங்கத்துல முப்பத்தைந்து வருடம் வந்து சிபிஎம் ஆட்சியில இருந்தது, அதுவும் வந்து ஆட்சி கட்டிலிருந்து இறக்கப்பட்டுருச்சு. இப்படி எல்லா மாநிலத்திலையும் வந்து உங்களுடைய சரிவை பார்க்க முடியுதுல்ல. இப்ப நீங்க ஏன் வந்து ஆட்சி கட்டில வருவதற்கான எந்த முன்னெடுப்பும் எடுக்கல?
இல்லை, ஆட்சி கட்டிலில் வருவதற்கான அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற விமர்சனம் கரெக்டு. நீங்கள் இந்தியாவில் மூன்று மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருக்கோம். இப்போ நீங்கள் ஏன் தோற்று போயிட்டீங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர நீங்கள் தோற்று போனதுக்கு இதுதான் காரணம் என்று யாராவது சொல்கிறாங்களா?
ம்.
சி ப்ராப்ளம் என்னென்னா, பல பிரச்சனைகள் இந்தியாவில் இந்த வலதுசாரிகள் மேலோங்கி வருகிற போது நீங்கள் உங்களுக்கு யூனியன் வேண்டாம், யூனியன் இருக்கிறதுனால தான் தொழிற்சாலை வரமாட்டேன்னது அப்படின்னு ஒரு பிரச்சாரம்.
ம்.
அப்புறம் அதே போல் கொஞ்சம் மற்றவங்ககிட்ட பாருங்கள், எல்லாத்தையும் இவங்க வந்து சமம்னு சொல்ல சொல்கிறாங்க, ஜாதியே இல்லைன்னு சொல்கிறாங்க, மதத்தில் இவங்க சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்காங்க, இந்த மாதிரியான விமர்சனம். இன்னொன்று வந்து இவங்க இருக்கிறதுனால முதலீடுகள் வரமாட்டேன்னுது என்கிற விமர்சனம்.
ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற போது ஒரு பகுதி புதிதாக வரக்கூடிய பகுதிக்கு நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நாங்கள் கீழத்தஞ்சை மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம் போராட்டத்தை தொடங்கிய போது கீழைத்தஞ்சை மா கீழத்தஞ்சை மாவட்டத்தில் ஒரு இடத்தில் கூட தலித்துகளுக்கு சொந்தமாக வீடுகள் கிடையாது, நிலம் கிடையாது. பண்ணையார் குடிசையில் இவங்க இருந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி அங்கே ரிலேட்டிவாக மத் சாணிப்பாலம் சவுக்கடியும் இருந்த இடத்தில் திருப்பி அடி, நீயும் மனுஷன்தானே, உன்னை அடித்தான்னா திருப்பி அடின்னு சொல்லி தைரியம் மூட்டியது சிபிஎம் தான். மறந்துடக்கூடாது. நீங்கள் விவசாய கூலி தொழிலாளிகளுக்கு கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி புதிதாக வரக்கூடியவர்களுக்கு வேறு ஒரு அபிலாசைகளை பலரும் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னோன்னே நரேந்திர மோடி சொன்னார்னா ஒரு பகுதி அதை ஆதரிச்சுட்டு போயிடுறாங்க. அல்லது விவசாயிகளுக்கு ஒன்றரை மடங்கு விலை தருவேன்னு சொன்னார். ஆனால் இது ரெண்டையும் செய்யலை.
ம்.
இதிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் அவர்கள் குறுக்கு வழிகளை கடைபிடிக்கிறார்கள். ஜாதியை பயன்படுத்துகிறார்கள், மதத்தை பயன்படுத்துகிறார்கள், அதன் மூலம் பிரித்தாளுகிறார்கள், ஏராளமான பணத்தை கொட்டுறாங்க. பட் சிபிஎம் அதெல்லாம் செய்யாது. சிபிஎம் உறுதியாக என்ன நினைக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் கட்டாயமாக மக்களை எது சரி என்கிற பாதைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு போராட்டத்தை நடக்கிறது. ஒரே நேரத்தில் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மூன்று தளங்களிலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம்.
ம்.
அந்த போராட்டத்தில் இடைக்காலத்தில் ஒரு சரிவு ஏற்பட்டு இருக்கிறது. நாங்கள் மீண்டு வருவோம் என்பதைத்தான் நான் சொல்ல வரேன்.
சரி, இப்ப சமீபத்துல திமுக எம்எல்ஏ ஒரு பத்திரிகையாளரை அடிச்சதை நீங்க பார்த்திருப்பீங்க. சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு, அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப திமுக எம்எல்ஏவே ஒரு வன்முறையை கையில் எடுத்து தாக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
தப்பு.
ம்.
திமுக எம்எல்ஏன்னு இல்லை, எம்எல்ஏ செய்கிறது மிகப்பெரிய தப்பு. ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக இருந்து கொண்டு இதை செய்வது முற்றிலும் ஏற்கத்தக்கதல்ல, கண்டிக்கத்தக்கது. கட்டாயமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இதை ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு என்பது என்ன?
ம். ம்.
ஒரு திருட்டு நடக்குது, ஒரு கொலை நடக்குது என்பதல்ல. இவற்றின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது, அதை அரசு நிர்வாகமே சேர்ந்து பார்க்குறது அல்லது அமைதியாக இருக்கிறது என்பதை பொறுத்து தான். ஸோ எங்களை பொறுத்தளவில் இந்த மாதிரியான விஷயத்தில் ஒரு காலத்திலும் நாங்கள் ஏற்க மாட்டோம். அது வந்து ஈவன் எங்கள் கட்சி ஆள் ஒரு ஆள் செஞ்சால் கூட நாங்கள் அதை ஏற்க மாட்டோம்.
ம்.
அதுதான் அதில் இருக்கும்.
சரிங்க சார். ப பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.